spiritual jothidam tv நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதர் இப்போ நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் அடியேன் வாராகியை பற்றி சொல்ல போகிறேன். என்னுடைய உபாசன தெய்வமாக அவன் விளங்கி வரா. நான் பழைய பழைய பதிவில் சொல்லியிருக்கேன். அவளுடைய காயத்ரி சொல்லி தான் எல்லா பதிவுமே நான் முடிப்பேன். அவளே என்னை தேடி வந்தா. எப்பவுமே அந்த தெய்வங்கள் எல்லாமே நம்மளை தேடி தான், நம்மளை தேடி வந்து நம்மளை வந்து அதை அணுகிடும். நம்ம போய் தேடி போகிறதில்ல. எந்த ஒரு தெய்வமும் இப்போ வாராகி உங்கள் வீட்டுக்கு வரான்னா அவள் விருப்பப்பட்டு தான் வரா. இது நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். அவள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் அவளை வணங்க முடியாது. அதனால் இந்த பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாராகியை எப்படிலாம் வழிபடணும்னு இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போது நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, அப்போது வாராகியை இப்படிலாம் வழிபடக்கூடாது அப்படின்னு இருக்கான்னு கேட்டோம். கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதை நான் சொல்ல முடியும். ஏன்னா வாராகி உபாசகராக இருக்கனால, அவளை அழுந்தணும்னு நினச்சின்னு இருக்கனாலையும் அவளுடைய உத்தரவு மீறி நான் போகிறது கிடையாது. அவள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போவேன், சொல்லிட்டு தான் வருவேன். அவள் தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கா, எல்லா விஷயமும் பாதுகாப்பாக இருக்கா. நிறைய அதிசயங்கள் அற்புதங்களை என் வாழ்க்கையில் நடத்திட்டு வரா. இப்போது இவங்களாம் இப்படி வழிபடக்கூடாது, வாராகியை இப்படி வழிபடக்கூடாது, அது எப்படி நல்லா கேட்டுங்க. அவளுக்கு வந்து வாராகிக்கு நல்ல மனம், தூயமான மனம் உள்ளவங்க தான் பிடிக்கும். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளில பேசுகிறவங்க கண்டிப்பாக வாராகியை வழிபடக்கூடாது. அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க வாராகியை வழிபடக்கூடாது. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, நம்ம தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகியை வழிபடக்கூடாது. சுத்தபத்தம் இல்லாதவங்க வாராகியை வழிபடக்கூடாது. இது இல்லாமல் எப்பயுமே ஒரு அலங்கோலமான நிலையில் இருந்துக்கிட்டு வீட்டில் சண்டை சச்சரவு, அதுதான் சொல்ல வரேன். வீட்டில் சண்டை சச்சரவு பண்ணிக்கிட்டு எப்போதாலும் சண்டை போட்டுனே இருப்பாங்க. அவங்க எல்லாமே வாராகியை வழிபடக்கூடாது. இதெல்லாமே உண்மை. இதெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து எதிர்மறையாக தான் இருக்கும், நேர்மறையான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் அதனால் இது மாதிரி உள்ளவங்க வழிபடக்கூடாது. இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சிலை வடிவத்தில் வழிபடுறவங்க, பெரிய பெரிய சிலையெல்லாம் வாங்கி நீங்கள் உங்கள் இஷ்டமாக பண்ணுறீங்க. நானும் எவ்வளோ பணிவாக சொல்லியிருக்கேன்.
பயபக்தியோடு சொல்லியிருக்கேன். சிற்ப சாஸ்திரப்படி இந்த மாதிரி அளவுகளை தான் வீட்டில் வழிபடணும், வெளியில் இப்படி தான் வழிபடணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் கோவில் ஆலயங்கள் இருக்குது, கோவில் இருக்குது, அங்கெல்லாம் வழிபடலாம். அங்கே கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு எல்லை மீறி போகக்கூடாது, எத்தனை அடி உயரம் அப்படிலாம் போகக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு வரேன். அது யாரும் கேட்டபாடில்லை. அதை பற்றி நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, அவ்வளோதான். அதுதான் செய்ய முடியும். அவங்களோட போய் நான் சண்டை சச்சரவு போகிறதோ வாக்குவாதம் பண்ணுறதோ கூடாது. அப்போது வீட்டில் வழிபடணும்னு என்னென்ன சொல்லியிருக்கேன், ஒரு கட்டை விரல் அளவு அது வரலாம், இல்லைன்னா ஒரு ஜான், அவ்வளோதான். இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படி தான் சொல்லியிருக்கேன். மேக்சிமம் ஒரு அடி தான் அப்படி வச்சுங்க. அந்த ஒரு அடிக்கு மேலே போகக்கூடாது. நீங்கள் இஷ்டத்துக்கு பெருசு பெருசாக வாங்கி கடையில் விற்குது, அவங்க வாங்குற விற்கிறவங்க நீங்கள் வாங்கி வைங்க, பெருசுவா பெரிய வாராகி வாங்கி வச்சுன்னா உங்களுக்கு பெருசாக கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. விற்பனைக்கு எது வேணாலும் சொல்லலாம். இது சாஸ்திர தர்மம். வியாபாரத்துக்கு பொய் சொல்லலான்றது சாஸ்திர தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு தான் ஆகணும். அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது. நான் சொல்கிற அளவில் தான் நீங்கள் வழிபடணும். அது மாதிரி பெரிய சிலையெல்லாம் வாங்கி வழிபடக்கூடாது. இதெல்லாம் வந்து வாராகியை வழிபடக்கூடாதுன்ற முறைகளை சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் அவளுக்கு உண்டான அந்த இரவு நேரங்கள் தான் பெரும்பாலும் வழிபடணும்னு சொல்லியிருக்கேன். கண்ட நேரங்களில் வராகியை வழிபடக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடலாம், பகல் 12 மணி வாக்கில் வழிபடலாம், இரவு 8லேருந்து 10, இந்த 3 வேலை தான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் மற்ற வேலைகளை வாராகியை வழிபடக்கூடாது. இது இந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லிடுவோம். அப்போ தான் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நல்லதும் சொல்லணும், கெட்டதும் சொல்லணும், அப்படி தான். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. கண்ட நேரத்திலலாம் வாராகியை வழிபடக்கூடாது. ஏன்னா அவ வந்து உக்கிரமான தெய்வம். உக்கிரமான தெய்வம்னாலே அதீத சக்தி பெற்றவன் தான் அர்த்தம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, அப்படி தான் அவள் செய்வாள். ரெண்டாவது படைத்தளபதியாக போற்றப்படுறா. அதனால் வந்து அவள் அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு காப்பாளர் கூட சொல்லலாம், ஒரு செக்யூரிட்டி கார்டு அப்படி சொல்லலாம். அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்டவ தான் அந்த வாராகி. அப்போது அப்பேற்பட்ட அந்த அம்பாளுக்கே அவள் பாதுகாப்பு கொடுக்குறவ நம்மளுக்கு கொடுக்க மாட்டாளா? கண்டிப்பாக கொடுப்பா. அப்போ அந்த பாதுகாப்பு கொடுக்குறவளுக்கு கண்ட நேரங்களை வழிபடக்கூடாது. அதுக்குன்னு நேரங்காலம் இருக்கும், அந்த நேரத்தில் தான் வழிபடணும். அப்போது நான் சொன்ன நேரத்தை வர மற்ற நேரத்தில் வழிபடக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, நிறைய பேர் இப்போ தப்பு செய்கிறீங்க. கருங்காலி அவளுக்கு உரியதுன்னு சொல்லிட்டு கருங்காலி மாலை வாங்கி போட்டுக்கிறீங்க. கருங்காலியில் பண்ண சூளம், கருங்காலியில் பண்ண கையில் பெரம்பு, இதெல்லாம் வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் யார் வைக்கணும்? அவளுடைய உபாசனை பெற்றவர்கள், அவளை அனுதினமும் நினைக்கிறவங்க, அவள் தான் குலதெய்வன்று ஏற்றுக்கிட்டவங்க, ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே முழு நேரமும் இருக்கிறவங்க, இவங்க தான் செய்யணும். அதுதான் அவங்கவுங்களுக்குன்னு உண்டான இது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எல்லா சாஸ்திரங்களும் எல்லா விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் கடைபிடிச்சு வரணும். சாதாரண மக்களாக இருக்கும்போது நீங்கள் வந்து நல்லது கெட்டதை பார்ப்பீங்க, நல்லவங்களோட பழகுவீங்க, கெட்டவங்களோட பழகுவீங்க, யார் யார் வீட்டுக்கு போவீங்க வருவீங்க, இதெல்லாமே இருக்கும். அப்போது இதெல்லாம் வந்து உசிதம் அல்ல. இது இல்லாமல் நல்லா குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணி சுத்தமான ஆடை உடுத்தி தான் வழிபடணும். உடுத்தி உடை வழிபடக்கூடாது. சில மனசில் வந்து ஏதாவது வன்மம் வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபடும் போது மற்றவங்க மேலே கோபமோ பொறாமையோ, இப்போ நம்ம வழிபட்டோன்னா அவங்க இதாக ஆயிடணும், அவங்களுக்கு அம்மா போய் அவங்கள இது பண்ணிடணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் யார் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு? அவ பார்த்துப்பா. வாராகி வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக ஆயிட்ட பிறகு உங்களை பாதுகாக்கிறது அவ தான். நானே சொல்லியிருக்கேன் இல்லையா, சாட்சாத் அந்த அம்பாளுக்கே ஒரு பாதுகாப்பு கொடுக்குறவ உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாளா? கண்டிப்பாக அவ செய்வா, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். அவ பொறுப்பில் ஒப்படைச்சிடணும். பூரண சரணாகதி அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வழிபடும்போது சுத்தமான மனநிலையில், அம்மா நீ தான் பார்த்துக்கணும், எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படி ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். எனக்கு என்ன வேணும்னு நான் நினைக்கிறனோ அதை கொடுத்துரு, அப்படி தான் நினைக்கணும். பொதுவாக தான் வழிபடணும். அவங்கள எப்படி பண்ணணும், இவங்களை எப்படி பண்ணணும், எனக்கு அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும், இப்படிலாம் கேட்கக்கூடாது. எப்பயுமே பண்ணீங்க. இது இல்லாமல் நான் ஒன்று இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். கருங்காலி இப்போ வந்து நிறைய வாராகிக்குரியதுன்னு சொல்லப்படுது. கருங்காலியில் சிலை பண்ணியிருக்காங்க, கருங்காலியில் பிரம்பு, கருங்காலியில் வளையல், கருங்காலியில் மாலை, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்க. இது வியாபார நோக்கத்தோடு செஞ்சிட்ருக்காங்க. நான் அவங்க தப்பு சொல்லலை. அடுத்தவங்க வியாபாரத்தை கெடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்குன்ற எண்ணத்தில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய கொள்கையே அதுதான். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கை தான் என்னுடைய கொள்கை. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஏன் சொல்ல வரேன்னா, இதை வந்து வியாபாரம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் எது எதுக்கு பண்ணணுமோ அதுதான் பண்ணணும். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது அது நீங்கள் வற்புறுத்தி வியாபாரம் பண்ணும்போது அது உங்களுக்கும் அந்த பங்கு உண்டு, அந்த பாவத்தில் பங்கு உண்டு. அதனால் கருங்காலி வந்து ஆன்மீக பெரியவர்களுக்கு கொடுங்க, ஜோதிடர்களுக்கு கொடுங்க, உபாசனை பண்ணுறவங்களுக்கு கொடுங்க, வாராகியை வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொடுங்க. இது மாதிரிலாம் கேட்டு கொடுங்க, தப்பு கிடையாது. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக விற்பனை பண்ணலாம், செய்யலாம், பண்ணலாம். அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இருந்தால் கூட எப்படி வழி பண்ணணும்னு கூட நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். சாதாரண மக்களுக்கு வேண்டாம். சாதாரண மக்கள் வந்து ஒரு உபாசகர்கிட்ட போய் வழிபட்டு சிலை வழிபாடு பண்ணணும், எனக்கு உபாசனை பெற்று வரணும்னு சொல்லிட்டு உபாசனை பெற்றவங்களாக இருந்தால் நீங்கள் செய்யலாம், கொடுக்கலாம். வாராகி உபாசனை பெற்றவங்களுக்கு நீங்கள் குருமுகமாக உபாசனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். என்கிட்ட தான் இல்லை, எல்லார்ட்டையுமே என்ன மாதிரி உள்ளவங்க இருப்பாங்க குருமார்கள். அவங்ககிட்ட உபாசனை பெற்று வருவார்கள் இல்லையா, உபாசனை பெற்றிருப்பாங்க. அதான் உபதேசம். அந்த மூல மந்திரம் சொல்லி உபதேசம் பண்ணுறது அதான் உபாசனை. அது பெற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், வியாபாரம் பண்ணலாம். மற்றபடி சாதாரணமாக கும்புறவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த பதிவில் சொல்கிறேன். அதனால் இந்த இப்படி நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, வாராகியை இப்படி வழிபடக்கூடாது, இப்படிப்பட்டவர்கள் வழிபடக்கூடாது, இந்த மாதிரி நேரத்தில் வழிபடக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இது கவனமாக தெரிஞ்சுங்க. வாராகி வழிபாடுன்றது சாதாரண விஷயம் அல்ல. அவள் விரும்பினால்தான் உங்கள் வீட்டிற்கு வருவாள், நீங்களாக அவளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இல்லை. வாராகி வந்து வழிபடக்கூடிய தெய்வம் தான். அவள் வந்து பண்டைய காலத்துலேருந்தே வந்திருக்கா. இப்போ அவள் வந்து ஃபேமஸாக ஒவ்வொரு காலகட்டங்களில் நான் சொல்லியிருக்கேன், ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பெரியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பிரபலம் ஆவார்கள். அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் அதுவும் மனிதருக்கும் நடப்பது தான் தெய்வத்துக்கும் நடக்கும். ஒரு கோவில் வந்து பாடிஞ்சு கிடக்கும். ஒரு சில காலகட்டத்தில் வந்து நல்லா இப்போ பணக்காரங்க வந்து அதை எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணி பெரிய கோயில் ஆக்கிடுவாங்க. பெருசாக கோயில் இருக்கும், அது வந்து சிறு சிறு பண்ணி மூடி வழிபாடு எல்லாமே ஆகிடும். நேரங்காலம் சாமிக்கும் உண்டு, கிரகத்துக்கும் உண்டு, தெய்வத்துக்கும் உண்டு, மனிதர்களுக்கும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உள்ள காலகட்டத்தில் வாராகி பிரபலமாகின்னு வந்துன்னு இருக்கா, அவளுக்கு உள்ள நேரம் வந்திருக்கு. அதனால தான் இப்படி எல்லாரோடையும் அவர் வணங்கப்படுகிறா. அதனால் நீங்கள் முறைப்படி இது மாதிரி யார் யாரெல்லாம் வழிபடலாம், யார் யார் வழிபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை கடைப்பிடிச்சு வரணும். நல்ல உபாசகர்கிட்ட போயிட்டு குருமுகமாக அந்த தீட்சை பெற்று உபாசனை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி போட்டுங்க பண்ணுங்கலாம். சாதாரணமானவங்க செய்யாதீங்க, இது மேன்மேலும் விலைகள் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் முக்கியமாக சொல்லி, இதில் சந்தேகங்கள் எதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாராகியால் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த என்னுடைய உபாசனை தான மகாவாராகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.